உலகம் உறவுகளுக்கு வணக்கம். பதினான்கு வருடங்களின் பின்னர் இராணுவத்தினரால் விடுவிக்கப்பட்ட காணிகள் புதுக்குடியிருப்பு, மன்னாங்கண்டல் மற்றும் வசந்தபுரம் பகுதிகளில் இந்த இடங்களுக்குள் இப்பொழுது பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. என்னவென்று சொன்னால், அங்கே வளர்த்து வைக்கப்பட்டிருந்த தேக்கு மரங்களை இனந்தெரியாதவர்கள் வெட்டியிருக்கின்றார்கள். இராணுவத்தினருடைய பாதுகாப்பில் இருக்கிறது, இராணுவத்தினர் காணிகளை பிடித்து வைத்திருக்கின்றார்கள், இராணுவத்தினர் அதனை தரவில்லை என்று பல பிரச்சனைகளை ஏற்படுத்திய எங்களுடைய மக்கள் எப்பொழுது எங்களுடைய காணிகளை எல்லாம் இராணுவத்தினர் விடுவிப்பார்கள். ஒவ்வொருவருடைய கொள்கையில் ஒன்றாக அமைந்திருக்கும் விடயம் இராணுவத்தினரிடம் இருக்கும் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதாக இருக்கின்றது. அவ்வாறு இராணுவத்தினர் காணிகளை விடுவித்த பின்னர் அங்கே இருக்கும் பெறுமதி வாய்ந்த பயன் தரக்கூடிய மரங்களை இனந்தெரியாதவர்கள் வெட்டிவிட்டார்கள், அதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று மக்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள் என்றும் செய்திகள் வெளியாக இருக்கின்றது. பதினான்கு வருடங்களின் பின்னர் புதுக்குடியிருப்பு மன்னாங்கண்டல் வசந்தபுரம் பகுதி என்பது ஒரு வரலாற்று இடமாக இருக்கின்றது. அந்த இடத்தில் யாரோ பாடுபட்டு வைத்த தேக்கு மரங்களை வெட்டி இருக்கின்றார்கள். வெட்டியவர்களும் எம்மவர்களாகத்தான் இருக்க இயலும் என்று சொன்னால் வேறு இடங்களில் இருந்து வந்து இங்கே இருக்கும் மரங்களை யாரும் வெட்டப் போவதில்லை. அதனால் பலர் பல விமர்சனங்களை இப்பொழுது சொல்கிறார்கள். ஒருவேளை இராணுவத்தினர் தான் வளங்களை பாதுகாத்து வைத்திருந்தார்களோ என்னவோ தெரியாது என்று. அதனால் தான் ஒரு சில இடங்களில் இராணுவத்தினரை நீங்கள் வெளியேற சொல்ல வேண்டாம் என்று மக்கள் போராடுகிறார்கள். இன்னும் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இந்த போதை வஸ்து பாவனைகள், போதை வஸ்துகளை கொண்டு வரும் விடயங்களை இராணுவத்தினர் தான் தடுத்தார்கள் என்று மக்கள் மத்தியில் இராணுவத்தினர் நன்மதிப்பை பெற்றிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு உதாரணமான ஒரு பதிவாகத்தான் இந்த mullaitivu மாவட்டத்தில் இந்த வசந்தபுரம் பகுதியில் இருக்கும் பயன் தரும் மரங்களை இனந்தெரியாதவர்கள் வெட்டிய சம்பவமும் பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு பல இடங்களில் இராணுவத்தினருடைய பிடியில் இருந்த காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தமிழ் மக்கள் மத்தியில் மகிழ்ச்சிகரமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்பொழுது ஒவ்வொரு விடயங்களும் இங்கே இலங்கையில் நாங்கள் பாதுகாப்பாக வாழலாம் என்பதை உறுதிப்படுத்தும் சம்பவமாக அமைந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறான ஒரு விடயம்தான் காணிகள் விடுவிக்கப்பட்டது. இது ஜனாதிபதியின் பரிந்துரையின் பேரிலேயே இடம்பெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனாலேயே ஜனாதிபதியை தமிழ் மக்களும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு தான் இன்னும் ஒரு விடயம் நடந்திருக்கின்றது. பாராளுமன்றத்தில் ஜனாதிபதிக்கு வணக்கம் சொல்வதற்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் முயற்சித்த போது அதனை தடுத்தார்கள், நேரம் போதாது என்ற காரணத்தினால் என்றும், அதன் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்களோடு கலந்துரையாடும் போது பிமல் ரத்நாயக்கா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனிடம் மன்னிப்பு கோரினார் என்றும், இனிமேல் இவ்வாறான விடயங்கள் நடக்காது என்றும் செய்திகள் வெளியான சம்பவங்கள் என்பது ஒரு ஆரோக்கியமான இருந்து பேசக்கூடிய எங்களுடைய பிரச்சனைகளை சொல்லக்கூடிய ஒரு அரசு அமைந்திருக்கிறது. மற்றவர்களுடைய மனநிலையை மதிக்கின்றார்கள் என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது என்றுதான் பார்க்க முடிகின்றது. அதனால் இப்பொழுது மக்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். இதுவரை இராணுவத்தினரிடம் காணி இருக்கிறது, பிடித்து வைத்திருக்கிறார்கள் பிடித்து வைத்திருக்கிறார்கள் என்று குற்றம் சுமத்தினீர்கள். இப்பொழுது வளங்களை உங்களிடம் தந்த பின்னர் அதனை அழிப்பதற்கு நீங்கள் முயற்சிக்கின்றீர்கள் என்பதுதான் இங்கே வேதனையான விடயமாக இருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்களுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.